காரைக்காலில் உள்ள தனியார் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் சூரிய ஒளியில் நிலத்தை உழக்கூடிய இயந்திரத்தையும் பயிர்களுக்கு பூச்சிக்கொல்லி தெளிப்பான் இயந்திரத்தையும் கண்டுபிடித்துள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு உங்களுக்காக இது.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா, இது வந்து சோலாரில் ஒர்க் பண்ணுற கலர் இருக்கிற மிஷின், அதான் சோலார் டில்லர். நான் இதில் வந்து 10 வாட் சோலார் பேனல் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து 10 வாட்ஸ். இதில் வந்து இப்போ 12 வோல்ட் மேலே வோல்டேஜ் வரும். இது MPPT charger. இப்போ MPPT சார்ஜரோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ சோலார் பேனல் வந்து 12 வோல்ட் மேலே வந்துச்சுன்னா அது மீதி இருக்க வோல்டேஜெல்லாம் ஆம்பியராக கன்வெர்ட் பண்ணிக்குவோம். அந்த ஆம்பியர் மூலியமாக நம்ம ஃபாஸ்ட்டாக பேட்டரியை சார்ஜ் பண்ணலாம். ஆனால் நான் வந்து 2 பேட்டரி யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு 12 வோல்ட் மோட்டர். கீழே இருக்கிறது ஒரு கிரைண்டிங் மிஷினோட கியர் பாக்ஸ். அதனால மோட்டரோட 1200 RPM நான் வந்து 300 RPM reduce பண்ணியிருக்கேன். இது வந்து சாதா இது ஒரு இரும்பு கம்பியை வளைச்சி இந்த மாதிரி நெளிச்சு பண்ணியிருக்கேன்.
என் பேர் ஹரி விக்னேஷ். நான் காரைக்கால்லேருந்து வரேன். நாங்கள் வந்து இந்த சோலார் மூலியமாக ஒர்க் ஆகிற பூச்சி மருந்து அப்புறம் தண்ணியை தெளிக்கிற மிஷினை கண்டுபிடிச்சிருக்கோம். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஒரு சோலார் பேனல் இருக்குது. இந்த சோலார் பேனல் மூலமாக சூரிய ஒளியிலேருந்து வந்து இது மின்சாரமாக மாற்றுது. மின்சாரமாக மாற்றப்பட்ட மின்சாரம் இந்த ஒயர் மூலியமாக இந்த சார்ஜர் அடையுது. சார்ஜர் எதுக்கு வச்சுருக்கோன்னா, இந்த பேனல்லேருந்து உள்ள மின்சாரம் மட்டும்தான் இந்த பேட்டரிக்கு போகும். பேட்டரியில் உள்ள மின்சாரம் வந்து சோலார் பேனலுக்கு போகக்கூடாது, போனால் பேனல் கெட்டு போயிருங்கிறனால இந்த சார்ஜர் வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா அந்த 12 வர மின்சாரம் வந்து 12 வோல்ட்டு, அது வந்து இந்த பேட்டரியில் ஸ்டோர் ஆகுது. பேட்டரியில் ஸ்டோர் ஆனதுக்கப்புறம் இந்த கம்ப்ரஸர் பம்பு, இது வந்து ஸ்பெஷல் டைப் பம்பு. ஏன்னா இது வந்து இதோட ப்ரெஷர் அதிகம். இது வந்து நம்ம விவசாயத்தை பண்ணும்போது நிறையா தூரத்துக்கு அடிக்கிறதுக்காக இந்த பம்பை நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பம்பு மூலியமாக இதான் அந்த வாட்டர் டேங்க்கு. இதில் வந்து தண்ணி மட்டும் இல்லை, நம்ம பூச்சி மருந்து எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். போட்டது எல்லாமே வந்து இந்த பம்ப் வழியாக இழுக்கப்பட்டு இது வழியாக வெளியேறும். இது வந்து மற்ற டீசல் ஸ்ப்ரேயரோட ரொம்ப எக்கனாமிக்கானது. ஏன்னா டீசல் ஸ்ப்ரேயர்லலாம் வந்து பெட்ரோல் டீசல் டேங்க்கு அதெல்லாம் வெயிட் அதிகமாகும். டீசல் இன்ஜின்லேருந்து சத்தமும் அதுவும் இல்லாமல் அது வந்து சுற்றுச்சூழலையும் பாதிக்கப்படுறது. இதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து எந்த விதமான பொல்யூஷன் எதுவுமே கிடையாது. அப்புறம் வந்து நம்ம மனுஷன் இயக்கிற பம்பை பார்த்தீங்கன்னா அதில் வந்து எடுத்து எடுத்து அமுக்கணும். அதனால் கால் வலி, ஷோல்டர் வலி அதெல்லாம் நிறையா வருது. இதில் வந்து எதுவுமே கிடையாது. நம்ம இதை ஹெல்மெட்டை நம்ம தலையில் மாட்டிட்டு இதை பேக்காக மாட்டிக்கிட்டோம்னா ஈஸியாக நம்ம உழவு செஞ்சிடலாம்.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா, இது வந்து